சில சம்பவங்கள் அங்கிருந்த மக்களை கோபப்படுத்தியதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் அந்த மக்கள் கோபத்தை வெளிப்படுத்திய விதம் சரி என்று நியாயப்படுத்துவதை விட அந்த இடத்தில் ஒரு வேறு விதமாக அந்த மக்கள் அங்கு எல்லோரையும் அரவணைத்து இந்த போராட்டத்தை கொண்டு சென்றிருக்கலாம் என்று ஏற்பாட்டாளர் தரப்பில் அந்த ஏற்பாட்டாளர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் ஜெரா தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார். சம்பவ தினத்துக்கு முதல் நாள் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் உடைய ஒரு வீடியோ வெளியாகின்றது. அந்த வீடியோவிலே நாங்கள் நீண்ட நாட்களாக இந்த விடயங்களிலே ஈடுபடாமல் தவித்திருந்ததனால் இந்த இடத்தை சிலர் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே பெரிய போராளிகள் என்று நினைத்து சிலர் இப்போது கருத்துக்களை கூறுகின்றார்கள், அப்படியான வகையில் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறியதுடன் உள்ளூராட்சி சபையில் எங்களுக்கு மக்கள் அதிகளவான ஆணை தந்திருக்கின்றார்கள், அதிகளவான ஆசனங்களை தந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் எங்களை அசிங்கப்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு கண்டிப்பான ஒரு தயவான ஒரு வேண்டுகோளை அவர் ஊடகங்களிடம் முன்வைத்து விட்டு சென்று விடுகின்றார். முதல் நாள் CVK Sivagnanam அங்கு செல்லுகின்ற போது எந்த ஒரு சலசலப்பும் இடம்பெறவில்லை, மிகவும் சுமூகமாக சென்று திரும்புகின்றார். மறுநாள் ஒருவேளை இந்த காணொலியும் அதற்கு காரணமாக இருக்குமோ, நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே போராளிகள் என்று நினைத்து கொண்டு சிலர் இந்த விடயங்களை கையாளுகிறார்கள் அல்லது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு முற்படுகிறார்கள் என்று கூறிய போது ஒருவேளை இந்த செம்மணி போராட்ட களத்தை இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி விடுவார்களோ என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருந்திருக்கலாம் என்று பலரும் கூறுகின்றார்கள். காரணம், ஏற்பாட்டாளர்கள் மிகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடு நடந்து கொண்டார்கள். இறுதி நிமிடம் வரை இந்த போராட்டம் அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அந்த இடத்திலிருந்து திரும்பி செல்லும் வரையும் மிக கண்ணியத்தோடு எல்லாரோடையும் பொதுவாகவே பயன்படுத்தி இருந்தார்கள். இந்த சந்தேகம் எல்லோரிடம் இருக்கின்றது. ஒருவேளை CVK சிவஞானத்தின் காணொலியை பிழையாக யாரும் விளங்கி விட்டார்களோ அல்லது CVK Sivagnanam இந்த சூழ்நிலையில் இந்த காணொலியை தவித்திருக்கலாமோ, நாங்கள் இல்லாத சந்தர்ப்பம், அதாவது நாங்கள் தான் எல்லா இடமும் முக்கியமானவர்கள், நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை யாரோ பயன்படுத்தி விட்டார்கள் என்பது பிழையான அர்த்தம் பட்டு விட்டதா அல்லது அவர் கூறியது தவறா என்பதுதான் இங்கு எல்லோராலும் இப்போது பேசப்படுகின்றது.
நாங்கள் எல்லா போராட்டங்களையும் கலந்து கொள்வோம். இந்த நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே பெரிய போராளிகள் என்று நினைத்து கொண்டு கருத்து தெரிவிக்கிற சூழ்நிலை இனி நிலைப்படாது. குறிப்பாக ஆக குறைந்தது இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுக்கு கிடைத்த ஜனநாயக அங்கீகாரத்தையாவது கவனத்திற்கு எடுத்து அவமரியாதையாக எங்களை அசிங்கப்படுத்துகிற வகையில் பேசுவதை மற்றவர்கள் தவிர்த்து ஒற்றுமை பேசுகிறவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும்.